அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஓ, அமைதியாக இருக்குது இன்னைக்கு, ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்குது. ஏன்னா நேற்று நைட்டு அதை அரெஸ்ட் பண்ணிட்டோம். அதனால் யாரும் இங்கே இப்போ தான் வந்து எல்லாம் வெளில வரக்குண்டான வேலையை பார்க்குறாங்க. அதுங்க எல்லாம் உள்ளாரையே இருக்குது. போயிட்டு இவங்களை திறந்துவிட்டு ஒன்று ரெண்டு மூணு. ஆக்சுவலாக இதை பிரிச்சிடலான்னு நினைக்கிறேன். எல்லாம் படாவாயிருச்சு. பிரித்து விட்டோம்னா அடுத்த முட்டைக்கு வரும். அங்கே பாருங்க, இவன் எப்படி உள்ளார போகிறான் என்ன ஏதுன்றே தெரியல. ஆனால் உள்ளார போயிடறான். ம் ஆ போ. இது திறந்து விட்றப்ப அதுவும் வெளில வர பார்க்குது. இப்போதைக்கு வேணாம், கொஞ்சம் டைம் ஆகட்டும். அடாடாடாடா ஆ வா வெளில வா, வா வெளில வா. இதுங்க எல்லாம் உள்ளார இருக்குது. ஸோ இன்றைக்கி ரொம்ப ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக எல்லாம் வெளில வந்துட்டாங்க. என்ன ரீசன்னா மெயினாக அதுதான். இப்போ பாருங்கள், எந்த குஞ்சுக்கும் எதுவும் ஆகலை. இப்போ போயிட்டு எல்லாத்துலேயும் சண்டை போடுறா பாருங்க. சண்டை போடுறப்ப தண்ணி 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 கொண்டு வந்து வைக்கணும். முதல்ல தண்ணி கொண்டு வந்து வச்சிடலாம். பொறுமையாக இவளை அப்படியே வெளியே விடலான்ட்டு ஒரு ஐடியா, விட்டு தான் பார்ப்போமே அப்படின்ட்டு லைட்டாக இது உள்ளார போய் உக்காந்துருச்சு. பாருங்கண்ணே, அவ ஒரு கருப்பு ஒன்று வெளில போயிடுச்சு. இது மூணு மட்டும் உள்ளார இருக்குது. இப்படியா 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 ஆ இப்போ வாங்க மேலே ஏறு. ஆ அப்படிதான் அப்படிதான். ஆ அடிங்க. அவன் கூட தப்பிச்சு வெளில போயிட்டா. பாருங்க, சந்தில் போயிடுச்சு. ஆ போ போ அப்படியா இங்கிட்டு வா. ஆ வா வாங்கிட்டு ஐ இங்கிட்டு வா. போ. பிடிச்சே வெளியே விட்டேன். ஒன்று இன்னும் ஒன்று இருக்குது, அதையும் பிடிச்சி வெளியே விட்டலாம். எங்கே போயிட்டா? அங்கே இருக்குது, உள்ளே போச்சு. இதுங்க ரெண்டு, இதுங்க நாளையும் பொறுமையாக தான் வெளியே விடணும். எங்கே போச்சு? ஆ வா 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 போ போ போ. அடிங்க.
என்ன பண்ணுறா? காலையில் இவளோட ஃபேமிலி மட்டும் வெளியே விட்டு போனேன். இந்த பார்த்தீங்களா, இன்னும் ஒன்று தான் இருக்குது, மீதிலாம் இன்னொன்று உள்ள இருக்குது. ஓ, எல்லாம் உள்ளே போயிட்டாங்களா? பரவாயில்லையே. அப்படியே உள்ளார போக வெளியே வர, உள்ளார போக வெளியே வர வந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா பழகிக்குவாங்க. இந்த பார்த்தீங்களா, எல்லாம் உள்ளார வந்துருச்சு. சரி, உள்ளே வெளியே உள்ளே வெளியே சுற்றிக்கிட்டே இருங்க. கூட வந்து நம்ம கிரேவும் பாதுகாப்புக்கு அங்கங்கே கூடயே இருக்குது. பார்ப்போம், அப்படியே விட்டு பழக்கலாம் எல்லாத்தையும். ம் இதுங்க இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும், இன்னும் ஒரு ஒரு மாதம் ஆட்டும், அதுக்கப்புறம் விட்டு இது பண்ணிக்கலாம். ஆ போயிட்டு கரெக்டாக வந்துருச்சுங்க. காலையில் காலையில் வெளியே விட்டுருந்தேன், கொஞ்ச நேரம் வெளியே மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் போயிட்டு நீட்டாக வந்துருச்சு. ஏன் ஒன்று மட்டும் கால் நோண்டுது? எங்கேயும் சிக்கிக்கிச்சா தெரியலையே. அது காலில் என்னமோ அப்பி இருக்குது, அதை எடுத்து விடணும். அப்புறமேல் பார்த்து எடுத்து விட்றலாம். பாருங்க, இங்கே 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 ஓடி எப்போ பார்த்தாலும் அவள்கள்ட்ட இணங்கிக்கிட்டேன். ஆ சரி, கம்முண்டு உள்ளார இருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன். மதியானம் ஆச்சு, சாயங்காலம் ஆச்சு. மதியானம் இப்போ பிடிச்சி முதல்ல அவளை அரெஸ்ட் பண்ணிடலாம். அவளை தூக்கி உள்ளார போட்டோம்னா இதுங்க எல்லாம் கம்முன்ட்டு உள்ளார போகும். போ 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 போ. சட்டு மாட்டிக்கிட்டா. போ போ, கைவசம் பட்டுன்னு மாட்டினா. போ, காமுண்டு உள்ளார உட்கார். என்ன ராவடி. ஆ போ. இப்போ வாங்க, இப்போ இவங்கெல்லாம் சீக்கிரம் வந்துடுவாங்க. உள்ள ஒரு சட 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 சடன்ட்டு. போ போ போடா. யாரும் எந்த பிரச்சனையும் இல்லை. துரத்தி விட்டோம்னா போதும். ஏய் போடா டேய், போ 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 போ.
இந்த கின்னி கோழி மட்டும் வரணும் உள்ளார. நீ எங்கடா போகிற? வா வா. ஐய் சரி வாடு. ஆத்தி ஒரு குரூப்பே கூட்டிகிட்டு கிளப்பிட்டா இவ சைடில். ஓடு ஓடு போ உள்ள போ. ஆனால் அவளை உள்ளார போட்டு வைக்கிறது தான் பெஸ்ட்டு, எந்த தலைவலியும் இருக்காது. போ போ. ஆமாம் கை ஓடு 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 ஓடு. போ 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 போ. ஆ போங்க எல்லாம் எல்லாம் போ. இப்போ பார்த்தீங்களா, அவள் பாட்டுக்கு அவள் அங்கே இருக்கா, எங்கள் பாட்டுக்கு இங்கிட்டு வந்துருச்சு. யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லை. நாளைக்கு ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கேங்க. என்ன பண்ணலான்னா, இதுங்க கூட ஒரு குஞ்சு அவுத்துடலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். எப்படி டைமிங் செட் ஆகும் என்னன்னு தெரியல. எல்லாம் வந்ததும் உள்ளார வந்ததும் தண்ணி குடிச்சிட்டு உட்காந்துருக்குங்க. ஒரு ரெண்டு குஞ்சை தூக்கி உள்ளார போட்டுடலாமா? ஆல்ரெடி ஒரு ஒருத்தி உள்ளார போய் உட்காந்துக்கிறான் டெய்லியும். இந்த இந்த குஞ்சுன்னு தான் நினைக்கிறேன். அது ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணலாம். இவங்க மூணு பேர் மட்டும்தான் வரணுமா? வா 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 வா. இங்கே இந்த கிண்ணி கோழி வரலையா? ஏய் வாடா வாடா, போ உள்ள போ. இந்தாடா, எங்கடா போகிற நீ? ஷப்பா படுத்துறானே. போடா போடா உள்ள போடா உள்ள போ உள்ள போ. எங்கே போச்சு இந்த கிண்ணி கோழி? அதை காணா அழகானா. போ உள்ள போ. ஏ ஐயோ என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? யாருக்கும் ஒன்றும் இல்லை. அம்மாடி, இந்த மாதிரி இறங்குறப்ப அவனுக்கு தான் கால் கொஞ்சம் அடிபட்டுருச்சுங்க. ஐயோ பாவம், காலில் ஏதோ அடிபட்டிருக்கு. அந்த ஒரு ஒரு தடவை ஒரு குஞ்சு இதாச்சு பார்த்தீங்களா, அதுலேருந்து இதை எப்பயுமே ஒழுங்காக லாக் பண்ணி வைப்பேன். இன்னைக்கு கொஞ்சம் கவனிக்காம விட்டாச்சு. எங்கே போச்சு இந்த கிண்ணி கோழி? எங்கே போச்சு இந்த குச்சி? கிண்ணி கோழி மட்டும் கொண்டுட்டோம்னா முடிஞ்சு போச்சு. வா, நின்று காக்கா பொக்கா காக்கா பொக்கான்ட்டு கத்திக்கிட்டு இருக்கு. வா ஓடு போ கீழே போ.
ஓடு ஓடு போகல. சேவலுக்கு காலில் ஏதோ கம்பி கிழிச்சிச்சா இல்லை எதுவும் இது இறங்குனப்ப எதுவும் அடிபட்டுருச்சா என்னன்னு தெரியல. நாளைக்கு காலையில் தான் பிடிச்சி பார்க்கணும். இப்போ உள்ளே போனோம்னா ஏறு ஆ போ. ஆனால் இவ்வளோ தூக்கி இது கூட ஜாயின் பண்ணி விடலாம், கொஞ்சம் பயமாக இருக்குது. நாளைக்கு காலையில் இதுங்க எல்லாத்தையும் வெளியே துரத்திட்டு இவ்வளோ இதுங்களுக்கு வந்து இதை ஜாயின் பண்ணி விட்டு பார்ப்போம் என்ன பண்ணுதுன்ட்டு. சரி வாட்டா.